அளவுக்கு தெரியாம ஏழு வருஷமா இந்த ஊர்ல இருந்து சந்திரன் ஆயிருந்தேன் சரி பக்கத்து ஊர்னு வச்சுக்க சைக்கிள் குடியா குடுக்க மாட்டேன் ஏன் உனக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தா போய் கூட்டிட்டு வா சைக்கிள் குடுக்கற நீ சைக்கிளை கூட நான் போய் கொட்டியார என்ன என்ன இழிச்சவாய நினைச்சுட்டியா என்னுடைய அறிவுக்கு நான் அமெரிக்காவில் இருக்க வேண்டியா ஏதோ இந்த பட்டிக்காட்டுல வந்து மாட்டிட்டேன் இந்திய நாட்டை சேர்ந்த ஒரு பிரஜை எனக்கு சைக்கிள் இல்லையா உன் பேர் என்னப்பா காரமட ரங்கநாதன்

அடுத்த ஜென்மத்துலயாவது மனுஷனா போறங்கடா போடா நம்ம ஊருக்கு நாய் புடிக்கிற வேன் வரட்டு கண்டிப்பா ஒண்ணு நான் புடிச்சு குடுத்துறேன் ஆ ஏண்டா ரேஷன் கடைக்கு போகலையா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அதனால லீவு ஆஹ் ஏழாமணி ரொம்ப நேரமா குனிச்சிட்டு இருக்கிறேன் துணிக்கு ஏன் விழுந்துடுச்சு தண்ணியா அக்கா உள்ளதா இருக்கா போய் வாங்கி குடிச்சிட்டு போ பரவாயில்ல நான் கோயிலுக்கு போறேன் அங்க போய் குடிச்சுக்கிறேன் ஆமா நான் கோயிலுக்கு போறேன் அங்க போய் குடிச்சுக்கிறேன் நான் கோயிலுக்கு போறேன் கோயிலுக்கு யாரு சொல்லிட்டு போறேன் ஆ

おいえっ